முருகன் எப்படி அவதரித்தார்? முன் சூரபத்மன் என்கிற அசுரன் சர்வலோகங்களையும் ஆட்சி செய்ய எண்ணி சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தான். அதன் பலனாக நூற்றி எட்டு அண்டம் உயிர் வாழவும் ஆயிரத்தி எட்டு அண்டம் அரசாளவும் ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளை மூலியமாக தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்ற வரத்தை சிவபெருமானிடம் பெற்றான். இவ்வரத்தின் பலனாய் தன்னை போன்று பலரை உருவாக்கி அண்ட சராசரங்களையும் ஆண்டு வந்தான். தேவர்களையும் சிறையில் அடைத்து கொடுமை செய்தான். அக்கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டு அதன்படி தனது நெற்றிக்கண் மூலம் ஆறு தீப்பொறிகளை உருவாக்கி அக்னி தேவனிடம் கொடுத்தார். பின் அக்னி தேவன் வாயுதேவனின் உதவியுடன் எடுத்துச் செல்ல அத்தீப்பொறிகளின் வெப்பத்தை தாங்க முடியாமல் கங்கை நதியில் போட்டுவிட்டனர். பின் அத்தீப்பொறிகள் கங்கை நதியிலிருந்து சரவணன் பொய்கை நதியில் இருந்த தாமரை மலரில் சேர்க்கப்பட்டது. பிறகு அந்த ஆறு தீப்பொறிகளும் ஆறு ஆண் பிள்ளைகளாக உருவெடுத்தன. பின் அந்த ஆறு குழந்தைகளும் கார்த்திகை பெண்களின் அரவணைப்பில் வளர்ந்தன. ஒரு நாள் பார்வதி தேவி அவர்களை பார்க்க வந்த பொழுது கட்டி அணைக்க ஆறு குழந்தைகளும் ஒரு மேனியாக உருவெடுத்து ஆறுமுகனாக முருகன் அவதரித்தார்.